இந்த முருக மாநாடு மிக சீரோடும் சிறப்போடும் நடைபெற வேண்டும். காரணம், முருகு என்ற சொல்லே தமிழ்ச்சொல். வல்லினம், மெல்லினம், இடையினம் என்கின்ற மூன்று இனமும் சேர்ந்ததுதான் முருகு. முருகப்பெருமான் தமிழிலே உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18. முருகப்பெருமானினுடைய கரங்கள் 12, முருகப்பெருமானுடைய கண்கள் 18. அவன் கையிலே வைத்திருக்கின்ற வேல் ஆயுதம் என்கின்ற ஆயுத எழுத்து என்று சொல்லக்கூடிய அஹ் என்ற எழுத்தை அவன் ஆயுதமாக கொண்டிருக்கிறான். 18 கீழ்கணக்கு நூல்கள், 18 மேல் கணக்கு நூல்கள் சேர்த்தால் 36 நூல்கள். 36 நம்முடைய தத்துவ நூல்களாக, சங்க இலக்கிய நூல்களாக கொண்டாடப்படுகிறது. சங்க இலக்கியங்கள் தொடங்கி எங்களுடைய ஆதீன முனிபுங்கவர் குமரகுருபரர் வரைக்கும் இன்றைக்கு பக்தி இலக்கியங்களில் முருகனை பற்றி தான் பாடப்பட்டிருக்கிறது அதிகமாக. எப்படி பெரிய புராணத்தில் திருத்தொண்டர் தொகை, வகை, விரி என்று மூன்று வகையாக நூல்களை பிரிப்பார்கள். அதே போன்று முருகப்பெருமானை பற்றி போற்றுகின்ற வகையில் எங்களுடைய ஆதீன முனிபுங்கவர் குமரகுருபரர் தொகையாக கந்தர் கலிவெண்பாவையும், ஆதீன முனிபுங்கவர் சம்பந்தர் சரணாலயர் கந்தபுராண சுருக்கமும், கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்த புராணத்தையும் கொண்டு இந்த நூலினை இயற்றியிருக்கிறார்கள். அப்படி பல்வேறுபட்ட நிலைகளில் இந்த அரங்கம் மிக சீரோடும் சிறப்போடும் அமைந்திருக்கிறது. அவ்வகையில் தமிழுக்காக murugan, முருகு என்கின்ற அந்த தமிழ்ச்சொல் எழுத்துக்களோடும் மக்களினுடைய எண்ணங்களோடும் சேர்ந்தே இருக்கிறது. உலக நாடு முழுவதும் பரவி சென்றிருக்கின்ற இந்த தமிழர்கள் தங்களுடைய வழிபடு கடவுளாக முருகப்பெருமானை கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மொழி தெரியாவிட்டாலும் கூட அவர்கள் வழிபடுகின்ற மூர்த்தம் முருகக் கடவுளாக இருக்கிறது. சமீபத்தில் ஜப்பான் நாட்டிலிருந்து எங்களுடைய ஆதீனத்திற்கு வருகை தந்திருந்தார்கள். அங்கே முருகப்பெருமானுக்காக ஒரு மலையை எழுப்பி அங்கே கோயில் கட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்படி முருகப்பெருமானுக்கு வேலைத்தான் முதலாக கொண்டு வழிபாடு செய்திருக்கிறார். 10 மலையிலே கூட முதலாவதாக வேலைதான் நட்டிருக்கிறார்கள். அதன் பிறகுதான் இப்போது அங்கே திருக்கோயில்கள் எழுப்பப்பட்டிருக்கிறது. இப்படி வேல்தான் வீரவேல், தாரைவேல், விண்ணோர் சிறை மீட்டவேல் என்று நக்கீரரும் நம்முடைய திருமுருகாற்றுப்படையிலே பேசியிருக்கிறார். அதனால் முருகப்பெருமானை போற்றுவது மிக தமிழர்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய தொண்டாக இருக்கிறது. மலேசியா, மொரீஷியஸ் போன்ற நாடுகளில் தைப்பூசத்திற்காக அந்த அரசாங்கம் விடுமுறை விடுகிறது. மாண்புமிகு சேகர்பாபு அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த தைப்பூச விழாவினை அரசு விடுமுறை நாளாக அறிவிக்க வேண்டும். அது இந்த மாநாட்டினுடைய சிறப்பாக அது அமையும் என்பதனால் அதையும் நம்முடைய கோரிக்கையாக வைத்து இந்த மாநாடு வெற்றி பெறவும் சிறப்பாக அமையவும் இந்த மாநாட்டின் மூலமாக உலக மக்களை எல்லாம் ஒன்றிணைத்து பல்வேறுபட்ட கருத்து இலக்கியங்களை எல்லாம் இங்கே கட்டுரை வடிவுகளிலே ஆய்வரங்கங்களாக செய்யப்பட்டு அவர்களை செம்மைப்படுத்துகின்ற ஒரு பெரிய நோக்கத்திற்கு அனுமதி அளித்து இந்த விழா சிறப்புற பல்வேறு வகையாலும் நமக்கு ஆதரவு அளித்திருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள், இங்கே வருகை தந்திருக்கின்ற குன்றக்குடி மகா சன்னிதானம் உள்ளிட்ட ஆதிநகர்த்தர்கள், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், நீதி அரசர்கள் அனைவருக்கும் விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற உலக நாடுகளிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அத்தனை பேர்களுக்கும் எங்களுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்து அமைகின்றோம்.